வெறும் வயிற்றில் கருஞ்சீரகத்தை ஏன் சாப்பிட வேண்டும் தெரியுமா? எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட கருஞ்சீரகத்தை ஏன் நம்ம வெறும் வயிற்றில் சாப்பிடணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மரணத்தை தவிர எல்லா விதமான உடல்நல பிரச்சனைகளுக்குமே தீர்வு தரக்கூடியது தான் இந்த கருஞ்சீரகம். இது நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சரியான உணவை சரியான அளவில் சரியான நேரத்தில் எடுத்துக்கிட்டால் நோய்கள் எதுவுமே நம்மளை அணுகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கருஞ்சீரகமுமே உதவும். உங்களுடைய தினசரி வழக்கத்தில் மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இந்த கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கிறது மூலமாக புற்றுநோய் மாதிரி பல உடல்நல பிரச்சனைகளை தடுக்கலாம். இந்த கருஞ்சீரகத்தை பொடி பொடியாக நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு பொடி மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் எழுந்த உடனே ஒரு டீஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் வெந்நீரோடு கலந்து வெறும் வயிற்றில் குடிக்கலாம். இது கூட உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா அந்த பொடி கூட கொஞ்சமாக தேன் கலந்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கும். இந்த கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு உங்களை ஃபில்லிங்காக வச்சுருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எடை குறையிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அந்த இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு, அதை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க கருஞ்சீரகத்தை சாப்பிட்டுட்டு வந்தால் சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே இருக்கும். சர்க்கரை நோய் வராமலும் தடுக்கும். நினைவாற்றலை மேம்படுத்தி மூளையை சுறுசுறுப்பாக விழிப்போடு செயல்பட வைக்கும். அடிக்கடி வரக்கூடிய சளி, இருமல் இந்த மாதிரி சில பொதுவான தொற்றுகளை தடுக்கிறதுக்கும் ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்குமே சிறந்த மருந்தாக இருக்குது. மூட்டு வலியால் அவதிப்படுறவங்க கருஞ்சீரகத்தை தினமுமே உணவில் சேர்த்துக்கிட்டா நல்ல நிவாரணம் கிடைக்கும். கழுத்து, முதுகு, மூட்டு வலியிலிருந்துமே சிறந்த நிவாரணத்தை கொடுக்கும். இது சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு, சிறுநீரக கற்கள் அதனால் வரக்கூடிய வலியை போக்குறதுக்கு தவறாமல் எடுத்துக்கலாம். சோர்வு, சோம்பல் உணர்வோடு இருந்தீங்கன்னா கருஞ்சீரக தண்ணீரை தேன் கூட கலந்து குடிச்சிங்கன்னா நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். நல்ல அடர்த்தியான கருமையான கூந்தல் வர்றதுக்கும் கருஞ்சீரகம் ஹெல்ப் பண்ணும். உடம்புல வேறு ஏதாவது தொந்தரவு இருந்தால் டாக்டரோட கன்சல்டேஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் எடுத்துக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.